செப்டம்பர் மாதம் இரண்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, உம்மை ஏத்தி புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. என் கடவுளாகிய ஆண்டவரே, உம்மிடம் உதவி வேண்டினேன், என்னை நீர் குணப்படுத்துவீர். ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர். சாவு குழியில் இறங்கி எனது உயிரை காத்தீர். திருப்பாடல் முப்பது ஒன்றிலிருந்து மூன்று முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை புகழ்ந்து பாடுகிறோம். உம்மை ஆராதித்து உம்மில் அகமகிழ்ந்து களி கூறுகிறோம். உம்மை தவிர வேறு அடைக்கலம் வேறு பாறை எங்களுக்கு இல்லை என்று சொல்லி ஒரு குடும்பமாய் நாங்கள் அறிக்கையிடுகிறோம். பாதாளத்திலிருந்து எங்களை ஏறி வரச் செய்கிற தெய்வம், சாவு குழியில் இறங்கி எங்களுடைய உயிரை காக்கிற தெய்வம், ஒரு மனதாய் தாய் திருச்சபையோடு, தாய் கன்னிமரியாளோடு, எல்லா விண்ணக தூதர்களோடு, காவல் சமணசுகளோடு, மறை சாட்சிகளோடு, வேத சாட்சிகளோடு நீர் பரிசுத்தர், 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 எல்லா துதிக்கும் எல்லா கனத்திற்கும் நீர் ஒருவரே பாத்திரர் என்று சொல்லி நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டீர். எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், கண்ணிகள் யாவற்றிலிருந்தும் நீர் எங்களுக்கு விடுதலை தந்தீர். சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு அனுப்பினீர். வலப்புறமும் இடப்புறமும் முன்னும் பின்னும் உடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்தீர், எங்களை தப்புவித்தீர், எங்களை தற்காத்து கொண்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்தப்பா நீர் செய்த நன்மைகளை ஒவ்வொன்றாய் நாங்கள் நினைவு கூர்ந்து அறிக்கையிட்டு நன்றி சொல்லி துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து அப்பா நீர் பரிசுத்தர், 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 அல்லேலூயா, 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 மாட்சியும் மகத்துவமும் ஆராதனையும் ஒருவருக்கே என்று சொல்லி ஒரு குடும்பமாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் தனிப்பட்ட வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில அனுபவித்துக் கொண்டிருக்கிற சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்ற வார்த்தையின் பிரகாரமாக அப்பா நாங்கள் உம்மிலே தான், உம்மோடு தான், உமக்காக தான், உம் துணையோடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை அறிகிறோம், உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்மை இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, உம் பிரசன்னம் இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. எங்களை இயக்குபவர் நீர் ஒருவரே, எங்களை இயக்குகிறவர், எங்களை நடத்தி கொண்டிருக்கிறவர், எங்களுள் செயல்பட்டு கொண்டிருக்கிற ஆவியானவர் நீர் ஒருவரே என்று அறிக்கையிடுகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட நினைப்பதற்கும் கேட்பதற்கும் தகுதிக்கும் திறமைக்கும் மேலாகவே நாங்கள் பெற்றுக்கொண்டதை நினைத்து ஒரு மனதாய் பா எங்கள் மனதை எங்கள் இருதயத்தை உம்பால் திருப்பி நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைய நாளிலும் கூட உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். உயிருள்ள உம்முடைய வார்த்தைகள், இருபக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தைகள், எங்கள் உள்ளத்தை ஊடுருவி பாயக்கூடிய உம்முடைய வார்த்தைகள், அப்பா அதோ நீர் திருத்துதர் பவுல் வழியாக அப்பா எங்களோடு கூட பேசுகிறீர். கடவுளை பற்றிய மறைபொருளை அறிவிக்க நான் உங்களிடம் வந்தபோது மிகுந்த சொல் வன்மையுடனோ ஞானத்துடனோ வரவில்லை. நான் உங்களிடையே இருந்தபொழுது மெசியாவாகிய இயேசுவை தவிர, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய வேண்டி என்று நினைக்கவில்லை. நான் உங்கள் நடுவில் வலுவற்றவனாய் மிகுந்த அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் இருந்தேன். நான் பறைசாற்றிய செய்தி ஞானத்தின் கவர்ச்சியான சொற்களில் அமையவில்லை. ஆனால் அது தூய ஆவியின் வல்லமை எடுத்து காட்டுவதாக அமைந்தது. உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளின் வல்லமையே என்று சொல்லி புனித பவுலடியார் அப்பா தன்னுடைய தன்னுடைய நற்செய்தி பணியினுடைய ஆதாரத்தை பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை அறிக்கையிடுகிறார். ஆமாண்டவரே, ஞானத்தோடோ அறிவோடோ சொல்வன்மையோடோ அவர் வரை இறை வார்த்தை அறிக்கையிடவில்லை. சிலுவையில் அறையப்பட்ட உம்மை உம்மை தவிர அப்பா இதோ சிலுவையில் அறையப்பட்ட மெசியாவாகிய உம்மை தவிர வேறு எதையும் அவர் அறிய விரும்பவில்லை. இதோ கிறிஸ்துவுக்காக மற்ற எல்லாவற்றையும், இந்த உலகத்தையும் உலக ஞானத்தையும் மனித ஞானத்தையும் குப்பையென கருதி உம்மை பற்றிய ஞானத்தை மட்டுமே அறிந்து கொள்ள, உம்மை பற்றிய ஞானத்தை மட்டுமே பெற்றுக்கொள்ள அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் அப்பா வலுவற்றவனாய் மக்கள் மத்தியில இருந்தாலும் உம்முடைய சன்னிதானத்துல தன்னையே தாழ்த்தி காத்திருந்து உம்முடைய ஞானத்தை பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் பெற்றுக்கொண்டார். அவர் பேசின வார்த்தைகளில் உம்முடைய வல்லமை வெளிப்பட்டது. அப்ப அவருடைய சொல்வன்மையோ அவருடைய ஆற்றலோ அவருடைய ஞானமோ வெளிப்படாமல் தூய ஆவியானுடைய வல்லமை வெளிப்படுத்துவதாக, மனித நம்பிக்கைக்கு அடிப்படையாயிருக்கிற உம்முடைய வல்லமை வெளிப்பட்டதாக இதோ அவருடைய வார்த்தைகளை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, உம்முடைய ஆவியானவர் அபிஷேகம் வல்லமையாய் அவரில் செயல்பட்டதால் தாயின் கருவில உருவானது முதலே நீர் அவரை பெயர் சொல்லி அழைத்து உம்முடைய அருளால் அவரை தெரிந்து கொண்டதால் அவர் மீது ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைத்து ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது என்று அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்று சொல்லி அப்பா நீர் உம்மீது இருந்த அந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை வெளிப்படுத்தினது போல இதோ தூய பவுலடியாரின் மீது இருந்த அந்த பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை வெளிப்படுத்தினது போல இதோ இன்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் கூட அதே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை செயல்படுகிறது என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற நாங்களும் கூட அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானால் இயக்கப்படுகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களிலிருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார், எங்களை எங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், எங்களை இயக்கி கொண்டிருக்கிறார் என்பதை நாங்கள் உணர்கிறோம். எங்கள் சொற்களிலும் எங்கள் செயல்களிலும் எங்கள் நடத்தைகளிலும் எங்கள் உறவுகளிலும் எங்கள் உணர்வுகளிலும் பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் வெளிப்படுவதால் தான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிற மகனாக மகளாக விண்ணகத்தை நோக்கி எங்களுடைய கண்களை பதிய வைத்து ஒவ்வொரு நாளும் உம்மோடு பயணிக்கிற மகனாக மகளாக வாழ முடிகிறது என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனி தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, உம்மிடம் நம்பிக்கை கொள்கிறவர்களுக்கு எல்லாம் ஆகும் என்று சொல்லி இதோ நாங்கள் விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் ஐயா உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அன்பு, தோ தூய ஆவியான் வழியாக எங்கள் உள்ளங்களை ஊற்றப்பட்டிருக்கிற உம்முடைய அன்பு எங்கள் இருதயத்தை நிரப்புவதாக. எங்கள் இருதயத்தில் இருக்கிற பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகள், எங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான சொல்ல முடியாத போராட்டங்கள், மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்பின் இச்சைகள், அப்பா மன்னிக்க முடியாத மனப்பான்மைகள், எங்களுக்குள் இருக்கிற காயங்கள், எங்களுக்குள் இருக்கிற அவமானங்கள், இழப்புகள், நிந்தைகள், சொல்ல முடியாத சொல்ல முடியாத போராட்டங்கள் யாவற்றையும் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கும் உடைய வார்த்தையின் வல்லமைக்கும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்கும் நாங்கள் மூடி முத்திரையிட்டு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தம் ஒவ்வொருவர் மீதும் ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு இருதயத்தையும் சமாதானமும் சந்தோஷமும் உடைய பிரசன்னமும் நிரம்புவதாக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் அப்பா எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி, திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை எங்கள் அண்டை வைத்திருக்கிற ஒரு ஒரு சகோதரனையும் சகோதரியும் உம்முடைய இரக்கம் மூடுவதாக, உம்முடைய பிரசன்னம் நிரப்புவதாக. வானகத்திலிருந்து பரலோகம் திறக்கப்பட்டு வானகத்திலிருந்து மழை போல உம்முடைய ஆசீர்வாதம் ஊற்றப்படுவதாக. அப்பா உம்முடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிற எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லிசுனிய கட்டுகள், உமக்கு எதிராக உருவாகிற பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, குடும்ப வாழ்க்கைக்கு எதிராக உருவாகிற எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காமலே போகச் செய்து உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினால முத்திரையிட்டு உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா எல்லா குற்றம் குறைகளோடு பலவீனங்களோடு மீண்டும் ஒரு விசை நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவருடைய வல்லமையுள்ள கரத்துல உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை மேன்மையாய் உயர்த்துவார் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக எங்களை தாழ்த்துகிற இந்த இரக்கம் மிகுந்த வேளையில உம்முடைய இரக்கம், உம்முடைய அன்பு, உம்முடைய பரிசுத்த பிரசன்னமும் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் குடும்பத்திலும் தங்குவதாக. அப்பா தெய்வீக சமாதானம் பிளவுபட்ட குடும்பங்கள்ல, பிரிந்திருக்கிற குடும்பங்கள்ல, கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே, உறவுகளுக்கிடையே நிலவுவதாக. இழந்து போயிருக்கிற இழந்து போயிருக்கிற எல்லா சமாதானம், இழந்து இழந்து போயிருக்கிற உறவுகள் மீண்டும் புதுப்பிக்கப்படுவதாக. பிரிந்து பிளவுபட்டிருக்கிற குடும்பங்கள் மீண்டும் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால ஒன்று சேர்வார்களாக. அப்பா திரு குடும்பத்தில் நிலவின அன்பு, அமைதி, நீதி, மகிழ்ச்சி, சமத்துவம், சகோதரத்துவம் எங்கள் குடும்பங்களிலும், எங்கள் தாய் திருச்சபையிலும், எங்கள் பங்கிலும், எங்கள் சமுதாயத்திலும், நாங்கள் வேலை செய்கிற இடங்களிலும், நாங்கள் நடக்கிற இடங்களிலெல்லாம், சந்திக்கிற மனிதர்களுடைய உள்ளத்திலெல்லாம் நிலவுவதாக. அப்படியாக உம்முடைய இறையாட்சியினுடைய மதிப்பீடுகள் அப்பா எங்களுடைய தேசத்துல, எங்கள் சமுதாயத்துல அப்பா நில் நிலவுவதாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் இந்த ஜெப வேலையில அப்பா மரண படுக்கையில் மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இன்னுமாய் கூட விடிந்தால் தேவைகளை எப்படி நிறைவு செய்வது, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது, எப்படி சூழ்நிலைகளை சந்திப்பது என்று சொல்லி பல்வேறு போராட்டங்களோடு உறங்க சென்று உறக்க வரமா வராமல் இருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் இரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. பரிசுத்த ஆவியானுடைய அக்கினி கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம். நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று அப்பா மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றல் புதிய பலன் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.